தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த படம்தான் முகராசி. பல படங்களின் படப்பிடிப்பு அரசியல் என்று பரபரப்பாக இருந்த எம்ஜிஆரை வைத்து பனிரெண்டு நாட்களில் எடுக்கப்பட்டு நூறு நாள் ஓடிய வெற்றி படம் என்ற சாதனையை படைத்ததுதான் முகராசி என்னும் திரைப்படம். எம்ஜிஆர் நடித்த படங்களில் ஒன்று சாலிவாகனன். இந்த படத்தில் அவருக்கு சிறிய வேடம்தான். படத்தின் கதாநாயகருடன் எம்ஜிஆருக்கு கத்தி சண்டை காட்சி. எம்ஜிஆர் முறையாக வாள் சண்டை, சிலம்பம், குதிரையேற்றம் போன்றவற்றை கற்றவர். வாள்வீச்சில் ஆக்ரோஷமாக சண்டையிடுவதிலாகட்டும், சில நேரங்களில் எதிராளியை நீ எனக்கு சமமல்ல என்பது போல அலட்சியமாக எதிர்கொள்வதை காட்டும் வகையில் சிரித்துக்கொண்டே ஸ்டைலாக வாள் வீசுவதிலாகட்டும் எம்ஜிஆருக்கு நிகர் அவர்தான். சாலிவாகனன் படத்தின் படப்பிடிப்பில் கதாநாயகன் நடிகரை விட எம்ஜிஆர் சிறப்பாக கத்தி சண்டை காட்சியில் நடித்திருந்தார். அவரது வேகத்துக்கு கதாநாயகனாக நடித்தவரால் ஈடு கொடுக்க முடியவில்லை. இது குறித்து இயக்குனரிடம் அவர் தரப்பில் புகார் செய்யப்பட்டது. படத்தின் இயக்குனர் கதாநாயகனுக்கு ஆதரவாகவே இருந்தார். எம்ஜிஆரின் வாள்வீச்சு வேகத்தை குறைத்து கொள்ளும்படி கூறியதுடன் ஏற்கனவே அவர் நடித்த சில காட்சிகளும் கட் செய்யப்பட்டன. இது பற்றி உடன் நடிக்கும் ஸ்டண்ட் நடிகரிடம் எம்ஜிஆர் தனது நிலையை சொல்லி வருத்தப்பட்டாராம். அந்த ஸ்டண்ட் நடிகரும், உங்களிடம் திறமை இருக்கிறது, கண்டிப்பாக முன்னுக்கு வருவீர்கள், வருந்தாதீர்கள் என்று அன்பாக பேசி எம்ஜிஆருக்கு ஆறுதல் கூறினாராம். அந்த ஸ்டண்ட் நடிகர் கூறியபடி அடுத்த சில ஆண்டுகளில் எம்ஜிஆர் கதாநாயகனாக உயர்ந்தாராம். படத்தின் பெயர் ராஜகுமாரி. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் கதாநாயகன் வாய்ப்பு அவருக்கு வந்தது. அந்த நிலையிலும் தனக்கு வாய்ப்பு கிடைத்ததே போதும் என்று இல்லாமல் சிறிய வேடங்களில் தலை காட்டி வந்த தனக்கு ஆறுதல் சொன்ன ஸ்டண்ட் மாஸ்டருக்கும் ராஜகுமாரி படத்தில் வாதாடி வாய்ப்பு வாங்கி கொடுத்தாராம். தொடர்ந்து தன் படங்களில் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கச் செய்தாராம். அந்த ஸ்டண்ட் நடிகர் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள்தான். எம்ஜிஆர் நடித்து கொடுக்க அவர் தயாரித்த முதல் படம் தாய்க்கு பின் தாரம். முதல் படமே அபார வெற்றி. ஸ்டண்ட் நடிகராக இருந்த சின்னப்ப தேவரை பட முதலாளியாக உயர்த்தியவர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். தாய்க்கு பின் தாரம் படத்தின் தெலுங்கு டப்பிங்கில் தனக்காக வேறு ஒருவரின் குரலை டப் செய்து தேவர் வெளியிட்டது தொடர்பாக இடையில் சில காலம் எம்ஜிஆருக்கும் சின்னப்ப தேவருக்கும் ஊழல் ஏற்பட்டாலும் அதனால் அவர்களது நட்பு பழுதுபட்டதில்லை.
சொல்ல போனால் ஆழ்ந்த நட்பு இருக்கும் இடத்தில்தான் உரிமையும் கூடிய ஊடலும் எழும். புரிதல் ஏற்பட்டு அதன் பின் ஏற்படும் கூடல் மேலும் நெருக்கத்தை அதிகரிக்கும். அப்படி தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் ஏற்பட்ட நெருக்கம் கடைசி வரை பிரிக்க முடியாததாகவே இருந்தது. அதற்கு பின் எம்ஜிஆரை வைத்து தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், தர்மம் தலை காக்கும் என்று பல வெற்றி படங்களை தேவர் எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பனிரெண்டாம் தேதி தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் நடிகர் எம் ஆர் ராதாவால் எம்ஜிஆர் சுடப்பட்டார். துப்பாக்கி தோட்டா தொண்டையை துளைத்துச் சென்றது. மறுபிறப்பெடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த போது அவரது திரையுலக வாழ்வே முடிந்தது என்று கூறினர். எம்ஜிஆருக்கு மீண்டும் பேச்சு திறன் வருமா என்று நிச்சயமில்லாத நிலை. எம்ஜிஆரை மருத்துவமனையில் சந்தித்து தான் அடுத்து எடுக்கப் போகும் விவசாயி படத்துக்கு அட்வான்ஸ் தொகையை எம்ஜிஆரின் கையில் தேவர் கொடுக்கும் அளவுக்கு இருவரின் நட்பு பரஸ்பர நம்பிக்கையுடனும் வலிமையாகவும் இருந்தது. எம்ஜிஆர் மீண்டும் நடிப்பது நிச்சயமில்லாத நிலையில் அவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமா என்று சிலர் கேட்டபோது உறுதியான குரலில் தேவர் கூறினாராம், அவர் தாய்க்கு பின் தாரம் படத்தில் நடித்த பிறகுதான் நான் முழுசா சாப்பிட்டோம். அவரால் நடிக்க முடியாவிட்டால் செலவு கணக்கில் வைத்துக் கொள்கிறேன் போ என்று கூறிவிட்டாராம். மருதமலை முருகன் கோவிலில் தனது சொந்த செலவில் மின்விளக்கு வசதி செய்த தேவர் அதை தான் மிகவும் மதிக்கும் அன்பு நண்பரான எம்ஜிஆரின் கையிலேயே தொடங்கி வைக்கச் செய்தாராம். அப்போது எம்ஜிஆர் திமுகவில் இருந்தார். இது எம்ஜிஆரின் கட்சி கொள்கைக்கு முரணாயிற்றே என்று சலசலப்பும் கூட எழுந்தது. எம்ஜிஆர் விளக்கம் அளித்தார். நானோ நான் சார்ந்துள்ள திமுக கழகமோ கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை. நம்மை மீறிய சக்தி இருப்பதை நம்புகிறேன். தேவர் என் மீது கொண்டுள்ள அன்புக்காகவும் நட்புக்காகவும் விழாவில் கலந்து கொண்டேன் என்று கூறினார். சர்ச்சைகளும் ஓயவில்லை. தேவர் மறைந்த போது எம்ஜிஆர் தமிழகத்தின் முதலமைச்சர். கோவை சென்று தனது நண்பரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு நடந்தே சென்றாராம். இருவருக்கும் இடையிலான நட்பு நங்கூரம் பாய்ச்சிய கப்பலாய் உறுதியாக இருந்ததற்கு மட்டுமல்ல, நட்புக்கு எம்ஜிஆர் கொடுத்த மரியாதைக்கும் இது ஒன்றே சாட்சி. ஏனென்றால் எந்த ஒரு மாநிலத்தின் முதல்வரும் தனது நண்பருக்காகவோ உறவினருக்காகவோ இறுதி வரை நடந்தே செல்ல மாட்டார்கள். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் அதை உறுதிப்படுத்தி கொண்டதற்கு காரணம் அவர் மீது இவர் கொண்டுள்ள அளவு கடந்த பாசம் மட்டும்தான்.